வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம். மழை நிலவரம் தொடர்பான மேலும் விவரங்களை சொல்லலாம்.
இருபத்தி இரண்டாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கக்கூடிய புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு கணிப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக தற்போதைய சூழல்ல அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் என்பது, இந்த இருபத்தி இரண்டாம் தேதி உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதனை உருவானதிலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளாக, அதாவது இருபத்தி நான்கு மணி இருபத்தி நான்காம் தேதிக்குள்ளாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதுக்கு பின்னரான நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வலுவடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக மட்டுமே சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக தனது அறிக்கையில அந்த கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் அதனைத் தொடர்ந்து, அதாவது இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகாக அதனைத் தொடர்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதற்கு பிறகான நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல மேலும் வலுவடையும் என்று வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது ஒரு புயல் உருவாவதற்கு முந்தைய நிலை என்பது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தற்போதைய வரையிலும் வானிலை ஆய்வு மையம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மேலும் வலுவடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக புயலுக்கு முந்தைய நிலையான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையை வரையிலும் எட்டுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் காலங்கள் இருக்கின்றன. மேலும் அது நகரக்கூடிய திசை என்பது மேற்கு வடமேற்கு திசையில் இருப்பதனால் தொடர்ந்து அது கடல் பகுதிக்குள்ளாகவே நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இதன் காரணமாக அது மேலும் தொடர்ந்து நகரக்கூடிய திசையில புயலாக வலுப்பெற்று கரையை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறாங்க. தற்போதைய சூழல்ல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது இருபத்தி நான்காம் தேதி வாக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து அதனைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேலும் வலுவடையும் என்பது வானிலை ஆய்வு மையத்துடைய அதிகாரப்பூர்வ முன்னறிவிப்பாக இருக்கிறது. இதே நேரத்துல இது புயலாக வலுவடையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில கணினி மாதிரிகள் காட்டுகின்றன. குறிப்பாக காற்றுடைய வேகத்தை பொறுத்துதான் புயல் உருவாவதை வானிலை ஆய்வும் உறுதிப்படுத்துகிறார்கள். அந்த வகையில தற்பொழுது இருபத்தி இரண்டாம் தேதி உருவாக இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுவடையக்கூடிய வகையில அதனுடைய சுழலும் தன்மை இருப்பதாகவும் மணிக்கு முப்பத்தி ஐந்து நாட்ஸ் என்ற வேகத்தில் அதனுடைய சுழலும் தன்மைகளுடைய காற்று வேகம் இருப்பதனால புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சில கணினி மாதிரிகள் அதனுடைய முன் அறிவிப்புகளை தெரிவிக்கிறது. இதனால் தொடர்ந்து இந்த உருவாக இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கான வானிலை காரணிகள் கண்காணிக்கப்பட்டு வருவதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. இதனுடைய தாக்கத்தினால தமிழ்நாட்டுல வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்ததுக்கு பிறகாக அதனுடைய வலு, காற்றினுடைய வேகம், சுழலும் தன்மை அதிகரிக்கும் என்பதனால தமிழ்நாட்டினுடைய கடலோர மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மற்ற தமிழக பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்துடைய முன்னறிவிப்புகள்ல தற்போது கணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது புயலாக உருமாறினால் அதற்கு சென்யார் என்ற பெயர் வைக்கப்படும் என்பதெல்லாம் முன்கூட்டியே தனியார் வானிலை ஆர்வலர்களால் தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல வானிலை ஆய்வு மையம் இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக புயல் உருவாவதற்கான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை. ஆனால் புயலுக்கு முந்தைய நிலை என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாணிக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.